யார் இந்த கணக்கன்பட்டி சுவாமிகள்? பார்க்க ஒரு சாதாரண விவசாயி மாதிரி இருந்த ஒருத்தர் எப்படி ஒரு பெரிய தெய்வீக சக்தியா மாறினார்?
ஆமா, அதுவும் நம்ம காலத்துல வாழ்ந்த ஒருத்தர்.
அவரோட கதையில அப்படி என்ன மர்மம் இருக்கு? வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா ஒரு முழுமையான அலசல ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. சித்தர்கள், மகான்கள் பத்தின கதைகள் நம்ம கலாச்சாரத்துல நிறைய இருக்கு. ஆனா கணக்கன்பட்டி சுவாமிகள் கதை கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இது ரொம்ப சமீபத்துல நடந்த கதை. ஒரு ஆடம்பரமும் இல்லாம ரொம்ப எளிமையான தோற்றத்துக்கு பின்னால இருந்த அந்த ஆழமான ஆன்மீக சக்தியை புரிஞ்சுக்கிறத தான் இந்த உரையாடலோட சுவாரஸ்யமே.
சரி, அப்ப முதல்ல அவரை பத்தின அடிப்படை விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அவர் பேரு கணக்கன்பட்டி சுவாமிகள்.
ஒரு திண்டுக்கல் மாவட்டத்துல பழனி பக்கத்துல இருக்கிற கணக்கன்பட்டி.
ஆனா அவர் எல்லாரும் மூட்டைசாமின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் தோள்ல எப்பவும் ஒரு மூட்டை இருக்குமாமே.
ஆமா, அந்த மூட்டை தான் அவரோட அடையாளமே. அது வெறும் துணி மூட்டை இல்லைன்னு பக்தர்கள் நம்புறாங்க.